திமுகவில் அதிரடி மாற்றம்! மீண்டும் செஞ்சி masthan என்ட்ரி! புதிய பதவி கிடைத்தது எப்படி? villoup0uram வடக்கு மாவட்ட அவைத்தலைவராக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தற்பொழுது நியமிக்கப்பட்டுள்ளார். villoup0uram வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த அவரது பதவி பறிக்கப்பட்ட நிலையில் புதிய பதவியில் நியமிக்கப்பட்டுள்ளார். திமுகவின் villoup0uram வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்து வந்தவர் அமைச்சர் செஞ்சி மஸ்தான். இவர் கடந்த வாரம் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அவருக்கு பதிலாக புதிய மாவட்ட பொறுப்பாளராக சேகர் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட அமைச்சர் செஞ்சி மஸ்தான் villoup0uram வடக்கு மாவட்ட திமுக அவைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அமைச்சர் செஞ்சி மஸ்தானின் பதவி பறிக்கப்பட்டது திமுக வட்டாரத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் villoup0uram வடக்கு மாவட்ட அவைத்தலைவராக இருந்த சேகர் மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து அவைத்தலைவர் பதவிக்கு உள்கட்சி தேர்தல் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் செஞ்சி மஸ்தான் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். இதையடுத்து அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். செஞ்சி மஸ்தான் முன்னாள் முதல்வர் கருணாநிதி காலத்திலிருந்தே கட்சியிலும் ஆட்சியிலும் முக்கிய பதவிகளில் இருந்து வருகிறார். கடந்த ஆண்டு உள்ளாட்சி தேர்தலின் போது மாற்றுக் கட்சியில் இருந்து வந்தோருக்கு சீட் கொடுக்கப்பட்டது. பெரும்பாலான பொறுப்புகள் தன் குடும்ப உறுப்பினர்களுக்கே மஸ்தான் வழங்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. சாராய வியாபாரி மரூர் ராஜாவுடன் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களும் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு திண்டிவனம் நகராட்சியின் நிர்வாக செயல்பாடுகளை கண்டித்து நகர்மன்ற கூட்டத்திலிருந்து பதிமூன்று திமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். அது மட்டுமல்லாமல் அமைச்சர் மஸ்தான் குறித்து திமுக தலைமைக்கு அந்த பதிமூன்று கவுன்சிலர்களும் புகார் அளித்துவிட்டதாக தெரிகிறது. நகர்மன்ற கூட்டத்தில் பேசிய திமுக கவுன்சிலர்கள் பதிமூன்று பேரும் தங்கள் வார்டுகளுக்கு அடிப்படை வசதிகளை செய்யவில்லை, அதனால் பொதுமக்கள் மத்தியில் எங்களுக்கு அவமானமாக இருக்கிறது. முதல்வர் ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த நகர்மன்றம் செயல்படுகிறது. அமைச்சர் மஸ்தானுக்கு உதவியாளராக இருந்து வரும் மருமகன் ரிஸ்வான் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் villoup0uram வடக்கு மாவட்ட துணை அமைப்பாளராகவும் இருந்து வந்தார். அதுபோல் villoup0uram மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்த மஸ்தானின் மகன் கே எஸ் எம் முகத்தியார் அலி பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார். மேலும் மஸ்தானுக்கும் ponmudi தரப்புகளுக்கும் ஏதோ பிரச்சனை என கூறப்படுகிறது. இது குறித்து ponmudi தரப்பினர் அல்லாமல் வேறு யாரோ தலைமைக்கு புகார் கூறியதால் தான் மஸ்தான் பதவி நீக்கம் செய்யப்பட்டார் என villoup0uram மாவட்ட திமுகவினர் தெரிவித்தனர். தற்பொழுது மஸ்தானுக்கு மீண்டும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.